உண்மையிலே இந்தியா அடைந்த போது உள்ள சந்தோஷத்தை விட இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிற சந்தோஷம் என்பது வாழ்க்கையில் ஒவ்வொரு இந்தியர்களுக்கும் இது ஒரு சந்தோஷமான நாளாக அமைந்திருக்கிறது காஷ்மீர் மாநிலம் பகல்காமியில் நடந்த பயங்கரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட இருபத்தி ஏழு இந்தியர்களின் ஆன்மா இன்றைக்கு சாந்தி அடைந்திருக்கிறது என்று நான் சொல்லுவேன் மாண்பு பார்த்தவர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு தனி நபர் அல்ல நூற்றி நாற்பது கோடி இந்தியர்களின் தலைவன் சிங்கமாக நிமிர்ந்து நிற்கின்ற மாபெரும் தலைவன் நரேந்திர மோடி அவர்கள் தெஹர்லாந்து தாக்குதல் நடந்து இத்தனை நாட்கள் கழித்தும் எடுத்தும் கழித்தோம் என்று சொல்லாமல் தீர ஆராய்ந்து பாகிஸ்தானை தாக்கலண்டு என்ற நோக்கம் இல்லாமல் உள்ள தீவிரவாதிகளை மட்டுமே குறிவைத்து தாக்க வேண்டும் என்பதற்காகவும் நேற்று அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி நாலு நிமிடத்திற்கெல்லாம் பாகிஸ்தான் எல்லைக்குள் நூறு கிலோமீட்டர் அளவில் ஒரு பகுதி பதினைந்து கிலோமீட்டர் அளவில் ஒரு பகுதி ஒம்பது கிலோமீட்டர் அளவில் ஒரு பகுதி இப்படியாக திலால் கேம்ப் கோட்லி கேம்ப் வர்ணாலா கேம்ப் சர்ஜால் கேம்ப் மகமோனா கேம்ப் ஆகிய ஒம்பது இடங்களில் இருக்கின்ற தீவிரவாதிகளை மட்டுமே குறிவைத்து இன்றைக்கு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி ஒவ்வொரு இந்துடைய மனதிலும் மிகப்பெரிய சந்தோஷத்தை ஆழ்த்திய மாபெரும் தலைவர் நாளைய உலகத் தலைவர் தனது மாபெரும் மாணவர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சியுடைய சார்பாக எனது நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியினை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் பாரதபுரம் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவில் உள்ள உயிரிழப்பு ஒன்று தான் பாகிஸ்தான் நாட்டில் உள்ள என சமமாக நினைத்துதான் தான் யாரை தாக்க வேண்டுமோ எந்த தீவிரவாதிகளை தாக்க வேண்டுமோ குறிவைத்து தாக்கியிருக்கிறார் இந்த இருபத்தி ஏழு பேரில் கணவனை இழந்த ஒரு பெண் நீ திவேத் என்கின்ற பெண் ஐசன் திவேதி என்கின்ற பெண் இன்னைக்கு பத்திரிகை பேட்டி கொடுத்துருக்கிறாங்க இன்னைக்கு தான் இந்த கணவனுடைய ஆன்மா சாந்தி அடைஞ்சிருக்குன்னு சொல்லி பேட்டி கொடுத்துருக்கிறாங்க உண்மையிலேயே அந்த கணந்த கணவன் இழந்த துப்ப உருவம் இன்னைக்கு பார்வன் மோடி அவர்கள் இவ்வளவு பெரிய தாக்குதலை நடத்தி இந்தியாவுடைய பெருமையை உழைக்க பறை சாத்தியிருக்கிறார் எந்த ஒரு உலக நாடும் குறை சொல்லாத அளவு இப்படி புல்வாமாவில் அட்டாக்கில் அந்த ராணுவ வீரர் நாம் இழந்தபோது திருப்பி பழிவாங்கும் நோக்கம் இல்லாமல் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை சரியாக குறிவைத்து தாக்கி இன்றைக்கு தீவிரவாதிகளை அளிக்கின்ற முயற்சியில் ஈடுபடுகின்ற பிரதமர் மோடி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மீண்டும் நான் ஏற்கனவே சென்னை கூட்டத்தில் பேசும்போது சொன்னேன் காங்கிரஸ் கட்சியுடைய முதல்வராக இருந்தால் கூட ரேவந்த் ரெட்டிக்கு அன்றைக்கே தேசிய உணர்வோடு தேசிய உணர்வோடு தேசம் காப்பி உணர்வோடு பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் சொன்ன வேவந்த் ரெட்டி ரெட்டிக்கு என்னுடைய மீண்டும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல் இன்றைக்கி நம்மளுடைய முதலமைச்சரும் அதை வரவேற்று பேசியிருக்கிறார்கள் அவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இது வந்து தேச ஒற்றுமை பிரச்சனை ஒருத்தர் எவர் ஒருத்தன் தாய் மீது பற்றி வைத்திருக்கிறானோ அவனுக்குதான் தாய்நாட்டின் மீது பற்று வைத்திருக்க முடியும் ஆனால் தாய் மீது பற்று இல்லாத எவரும் தாய்நாட்டின் மீது பற்று வைத்திருக்க முடியாது ஆக தாயை தெய்வமாக மதிக்கிறவன் இந்த தேசத்தை தெய்வமாக மதிப்பான் இந்த தேசத்தை தெய்வ